அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். செஸ் கேம்ல நம்ம ஊர் விஸ்வநாத் ஆனந்த் மாதிரி கலக்கணுங்கிறது தான் என் லட்சியம். ஆனா என்னால முடியல. என் பையனை பிடிச்சேன், செஸ் கேமை நீ பிராக்டிஸ் பண்றான்னு டெய்லி அவனை நச்சரிச்சேன். கம்ப்யூட்டர் கூட தினமும் பிராக்டிஸ் பண்றான்னு தொல்லைப்படுத்தினேன். ஒரு நாள் தடான்னு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு போய் பார்த்தா அவன் சொன்னான், அப்பா செஸ் கேம்ல கம்ப்யூட்டர் என்ன தோக்கடிச்சிச்சு, ஒரு குத்து விட்டேன், பாக்ஸிங்ல நான் கம்ப்யூட்டரை தோக்கடிச்சிட்டோம்பா. பெற்றோர்கள் தன்னால் இயலாததை தன் குழந்தைகள் மேல் திணிக்கிறார்கள். பெற்றோர்கள் இந்த தப்பை மட்டுமா செய்யறாங்க? குழந்தை பிறந்த முதல் ரெண்டு வருஷம் நடக்கவும் பேசவும் கத்துக் கொடுக்கிறோம். அது நடந்த உடனே ஏ அங்க ஓடாத, ஏ அதை பேசாத. என் பையன்கிட்ட டேய் ஒரு இடத்துல உட்காருடான்னு சொன்னா என் தலை மேல ஏறி உட்காந்துக்குவான். டேய் வாயை மூடுறான்னா என் வாயை மூடிக்குவான். ஒரு நாள் அவன்கிட்ட சொன்னேன், உன்னால என் தலை முடியெல்லாம் நரைச்சிடுச்சுடா அப்படின்னு. அவன் சொன்னான், இப்பதான் புரியுது தாத்தா முடி ஏன் நரைச்சிடுச்சுன்னு. நம்ம இதுக்கெல்லாம் குழந்தைகளை போய் பிளேம் பண்ணலாமா? என் பையன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கணும்னு ஆசைப்பட்டான். நான் அதை மீறி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன். அவன் மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பான். அவன்கிட்ட வர்ற எக்ஸாம்ல நைன்டி பர்சன்ட் எடுக்கணும் அப்படின்னா அவன் கேட்டான், why ninety? I will score hundred அப்படின்னு. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. Are you joking அப்படின்னு. அவன் கேட்டான், who started first? Oh, pass பண்றதே கஷ்டம், இதுல நைன்டி பர்சன்ட் வேற எடுக்கணுமா? நான் சொன்னேன், நீ பாஸ் பண்ணலன்னா என்கிட்ட என்ன அப்பான்னு கூப்பிடாதப்பா அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு ரிசல்ட் என்ன ஆச்சுப்பான்னு கேட்டேன். சாரி மிஸ்டர் ஷேக் அப்படின்னு. நான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தேன். தமிழ்ல ஒரு மார்க்கு, இங்கிலீஷ்ல ஒண்ணு. என்னடா இது அப்படின்னு. நீ தான் எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னு ஆறுன்னு சொல்றியே அப்படின்னு. டேய் அதுக்கு மேக்ஸ்ல ஜீரோ எடுத்திருக்கியா அப்படின்னு. டீச்சர் என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஓ போட்டிருக்காங்கப்பா. டேய் நைட்டு முழுக்க உளுந்து உளுந்து புக்கு படிச்சேன்ட்டு சொன்ன எக்ஸாமுக்கு முன்னாடி. ஆமா படிச்சேன், ஃபேஸ்புக்கு. ஏய் நீ வந்து நல்லா படிச்சு அடுத்தவங்க மூக்குல கையை வைக்கிற அளவுக்கு வளரணும்டா அப்படின்னு. அதுக்கு நான் செப்டிக் டேங்க் தான்ப்பா ஓப்பன் பண்ணணும்.
கடைசியில அவன் இஷ்டப்படி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்தேன். ரொம்ப சந்தோஷமானா, நல்லா படித்தான். குழந்தைகளின் உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும். குழந்தைக்கு படிப்பு மட்டும் சொல்லிக் கொடுத்தா பத்தாது, அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். என் பையன் எப்பொழுதும் என்னோட எனக்கு ஒரு ஒரு வயசு பொண்ணு ஒன்று உண்டு. என் ஒரு வயசு பொண்ணுகிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பான். ஒரு நாள் அவன் எங்க அம்மா என் ஒய்ஃப் கிட்ட வந்து, அம்மா இவளை எங்கம்மா பிடிச்ச அப்படின்னு. என் ஒய்ஃப் சொன்னா, கடவுள் சொர்க்கத்திலேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. இப்பதான் புரியுது, கடவுளே சொர்க்கத்திலேருந்து விரட்டி விட்டாங்க. என் ஒய்ஃப் சொன்னா, தங்கச்சி கிட்ட எல்லாம் சண்டை போடாதடா, வாயை பொத்து, நீ முதல்ல அப்பா கிட்ட சண்டை போட்டதை நிறுத்து அப்படின்னு. என் ஒய்ஃப் அவ செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டா, சண்டை போடுறதே நிறுத்திட்டா குழந்தைகள் முன்னாடி மட்டும். குழந்தை பெற்றோர்கள் சிறந்த ரோல் மாடலாக இருக்க வேண்டும். நிறைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, குழந்தைய அடிக்கிறது மூலமா திருத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் நான் பேக்கரி கடைக்கு வேகமா போனேன். பேக்கரி கடைக்காரர்கிட்ட சொன்னேன், என் பையன்கிட்ட ரெண்டு கிலோ சாக்லேட் வாங்க சொன்னேன், இப்போ வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு கிலோ சாக்லேட் தான் இருக்கு அப்படின்னா. கடைக்காரர் என்னை ஏற எங்க பார்த்துட்டு, உன் பையனை முதல்ல வெயிட் போடு அப்படின்னாரு. அவன் ஒரு கிலோ சாக்லேட்டை வர வழியில சாப்பிட்டுட்டான். அவனை நான் அடிச்சு திருத்தல, அன்பால திருத்தினேன், நல்ல உபதேசம் சொன்னேன். எப்பொழுதும் உண்மையே பேசணும், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பொய் பேசக்கூடாது, உண்மையே பேசணும், எதனாலும் உண்மையை என்கிட்ட சொல்லணும், எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லணும் அப்படின்னு. அந்த நேரம் பார்க்க என் மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. ஆஹ் என் பையன்கிட்ட காலர் ஐடியை பார்த்து என் மேனேஜர் அப்பா என்னன்னு சொல்லிட்டா அப்படின்னு. அவன் எடுத்து, sir daddy says is out அப்படின்ட்டான். அப்பா சொன்னாரு, அப்பா வெளியில போயிட்டாரு அப்படின்னு. அவன் உண்மையை தான் சொன்னான். பெற்றோர்கள் தான் குழந்தைகளை ஸ்பாயில் பண்றாங்க. நான் என் பையன்கிட்ட எப்பொழுதுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவுடா அப்படின்னு. அவன் ஒரு நாள் பொறுமை தாங்க முடியாம, என் நச்சரிப்பு தாங்க முடியாம, அப்பா நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட நீங்க கையை கழுவி நான் பார்த்தது இல்லை அப்படின்னு. பெற்றோர்கள் குழந்தைகள் வந்து வளர்வது பெற்றோர்களின் அறிவுரைகளை கேட்டல்ல, பெற்றோர்களின் செய்கைகளை பார்த்து தான் வளர்கிறார்கள்.
என் பையன் வந்து கதவு டோர் கதவு திறந்திருந்தா ஓங்கி சாப்பி மூடுவான் ஒரு ஃபன்னுக்காக. அவன்கிட்ட சொன்னேன், இது ரொம்ப சத்தம் வருதுடா, என் தூக்கம் கலையுது, மெதுவாக மூடு, ஜென்டிலாக மூடு. மறுநாள் நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என்னை எழுப்பி சொன்னான், அப்பா அங்கே பாரு, கதவை ஜென்டிலாக மூடியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு சரி கோபம், ஆனால் காட்டிக்கல. அவனை அப்ரிசியேட் பண்ணி, okay you have done well done அப்படின்னு அப்ரிசியேட் பண்ணி. நம்ம பெற்றோர்கள் செய்த தவறுகள் எல்லாம் பார்த்தோம். குழந்தை வளர்ப்பு என்பது ஒரே நாள்ல குழந்தைகளோட கேரக்டர்ல நம்ம மாற்றம் காண முடியாது. குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு நீண்ட செயல், ஒரு பொறுமையான போராட்டம். அதற்கு நீண்ட காலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். நாம் எல்லாம் ஒரு சிறந்த ரோல் மாடலாக குழந்தைகளுக்கு திகழ்வோம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி திரு sheik abdul kader அவர்களே.